தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறது அதுவும் இந்த முக்கியமான நாளில் கலந்துக்கிறது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரமாக நான் நினைக்கிறேன் விகிடன் குழும நிறுவன தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் திரு ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு அவர்கள் திரு ஆத வர்ஜுனா அவர்கள் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள் தோழா தோழிகள் உங்க எல்லாரும் கூடவும் இவங்க எல்லார் கூடவும் இந்த ஸ்டேஜில் நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு முக்கியமா இப்படி ஒரு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணி எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த விகடன் குழுமத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கும் நிறைய பேர்கிட்ட உங்க பேவரட்டான ஹாலிடே டெஸ்டினேஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா நியூயார்க் சிட்டின்னு சொல்லுவாங்க ஏன்னா அங்க போய் ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு வர்றதே வந்து அது ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் ஆகவும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகவும் நினைப்பாங்க ஆனா நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நியூயார்க் போய் அங்க உலக புகழ் பெற்ற கொலம்பியா யூனிவர்சிட்டியிலாம் போய் படிச்சு டாக்டர் பட்டம் வாங்கி சாதிச்ச ஒரு அசாத்திய மாணவர் ஒருத்தர் இருந்தார் அது கூட பெருசு இல்லை அவர் எந்த சூழ்நிலையில அங்க போய் படிச்சு தான் மிகப்பெரிய விஷயம் அன்னைக்கு அந்த மாணவர நீ இந்த சாதியில பறந்திருக்கிற உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் தகுதி இல்லை நீ எல்லாம் எதுக்கு ஸ்கூலுக்கு வர அப்படி இப்படின்ட்டு அவர் வாழ்ற சமூகமே அவரை தடுத்துச்சு அதையும் மீறி அந்த மாணவர் பள்ளிக்கூடம் போனா சக மாணவர்களுடன் சரிசமா உட்கார்ந்து படிக்க அவருக்கு அனுமதி இல்லை தண்ணி கூட குடிக்க முடியல அப்படி அத்தனை சக்திகளும் அவருக்கு எதிராக இருந்தது ஆனா ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் நீ படி எத்தனை தடைகள் வந்தாலும் படி தொடர்ந்து படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது அதுதான் அந்த மாணவருக்குள்ள இருந்த அந்த வைராக்கியம் அந்த சின்ன வயசுல அந்த மாணவருக்குள்ள எப்படி அப்படி ஒரு வைராக்கியம் வந்துச்சு நினைச்சு பார்க்கும் போது உண்மையிலே பிரமிப்பா தான் இருந்துச்சு அந்த வைராக்கியம் தான் அந்த மாணவரை பிற்காலத்துல இந்த நாட்டோட ஒரு தலை சிறந்த இன்டெலெக்சுவலா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கும் காரணமா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச உலக வரலாற்றிலே இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க அந்த மாணவர் வேற யாரும் இல்ல நம்மளுடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் வன்மத்தை மட்டுமே தனக்கு காட்டி இந்த சமூகத்திற்கு அவர் திருப்பி என்ன செஞ்சாரு அப்படின்னு அதை படிச்சு பார்க்கும்போது உண்மையிலே மெய்சில் இருக்க பிறப்பால் நாம் அனைவரும் சமம் நீ எந்த சாதியில பிறந்திருந்தாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சட்டத்தின் முன் நாம் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு உயரிய கோட்பாட்டை உறுதி செய்யும் நம் நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை வழங்கி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெருமை தேடி தந்தவர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ற இந்த புக்குல எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புக்கில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் நேர்காணல்கள் எல்லாமே இருக்குது அதில் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது அவர் எழுதின அந்த பயோகிராஃபி தான் வெயிட்டிங் ஃபார் ஃபார்ஸான்னு சொல்லி அதுக்கு தலைப்பு வச்சுருந்தார் அதில் அவர் லைஃப்ல ஃபேஸ் பண்ண விஷயங்கள் அவரை பாதித்த விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு சம்பவங்கள் பத்தி அதில் குறிப்பிட்டிருந்தார் அதுல ஒரு ரெண்டு விஷயம் பாதிச்சது என்னன்னா ஒண்ணு அவருக்கு நைன் இயர்ஸ் இருக்கும் போது அவரும் அவருடைய பிரதரும் வெளியூர்ல இருக்கிற அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக போறாங்க அப்ப ட்ரெயின்ல இருந்து இறங்கி இந்த மாட்டு வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒருத்தர் கூட அவங்களை ஏத்திட்டு போறதுக்கு தயாரா இல்லை ஏன்னா அந்த அளவுக்கு தீண்டாமை கொடுமை அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் காசு எல்லாம் கொடுக்கறோம் ஒரு வண்டிக்காரர் ஒத்துக்கிறார் அப்ப கூட அந்த அந்த பசங்களை வண்டி ஓட்ட சொல்லிட்டு வண்டியில ஏறாம நடந்து போறாரு அந்த நாள் முழுக்க அந்த பசங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்காம அந்த டிராவல் எவ்வளவு கொடுமையா இருந்துச்சுன்னு சொல்லி அதுல மென்ஷன் பண்ணியிருந்தார் ரெண்டாவது அதே அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்கா எல்லாம் போய் படிச்சு டாக்டர் பட்டம்லாம் வாங்கி சாதிச்சு ஒரு பெரிய வழக்கறிஞராக இந்தியாவுக்கு திரும்ப வராரு அப்போ மும்பைக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு அவரை கூப்பிடுறாங்க அப்ப அவர் வந்து ஒரு அரசாங்க பொறுப்பில் இருக்கிறாரு அந்த கிராமத்துக்காரங்க ஒரு வண்டியை ஒன்று ஏற்பாடு பண்ணி அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த வண்டி ஓட்டுறவர் அவருக்கு சமமாக உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கு யோசிக்கிறாரு மறுக்கிறார் ஒரு லண்டனுக்கு போய் ஒரு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிய அம்பேத்கரை விட ஒரு வண்டி ஓட்டுறவர் தன்னை உயர்ந்தவனா நினைக்கிறார் அதுதான் அதுதான் அந்த சமூக கொடுமை தான் அவரை சமத்துவத்துக்காக போராட வச்சு எனக்கு ஒரு டவுட்டுங்க இன்னைக்கு திரு அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா என்ன நினைப்பாரு இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்தியாவை பார்த்து அவர் பெருமைப்படுவாரா இல்ல வருத்தப்படுவாரா இல்ல அப்படியே வருத்தப்பட்ட எதை நினைச்சு வருத்தப்படுவாரு இன்னைக்கு நம்ம நாடு முழு வளர்ச்சி அடையணும்னா ஜனநாயகம் காக்கப்படணும் அந்த ஜனநாயகம் காக்கப்படணும்னா அரசியல் அமைப்பு சட்டம் காக்கப்படணும் அதுக்கான பொறுப்பு அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கணும்னு தோணுச்சு அந்த பொறுப்போடும் அந்த கடமையோடும் தான் இதை நான் ஆணித்தரமா சொல்றேன் ஜனநாயகத்தை நானிவேர் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் தேர்தல் நியாயமா நடக்கலன்னு நான் சொல்ல வரல பட் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தான் தேர்தல் நடக்குது அப்படிங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும்னு தோணுச்சு அது அமையணும்னா தேர்தல் ஆணையர்கள் கான்சென்சஸ் அதாவது ஒருமித்த கருத்து அடிப்படையில் மட்டும்தான் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்றத என்னுடைய ஒரு வலிமையான ஒரு கோரிக்கை ரெண்டாவது ஏப்ரல் போர்டீன்த் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்குதான் நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான ஜனநாயக உரிமைகள் பிறந்த தினம் ஆனால் அந்த டேட்ட இந்தியாவோட ஜனநாயக உரிமைகள் தினமா அறிவிக்கணும் அப்படின்றத என்னுடைய இன்னொரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அது இந்திய ஒன்றிய அரசிடம் நான் முன்வைக்கிறேன் அம்பேத்கர் அவர்களை பத்தி யோசிக்கும் போது கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சமூக நீதியை பத்தி யோசிக்காம இருக்கவே முடியாது இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு சரி அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு இங்க நம்ம தமிழ்நாட்டில் வேங்கை வயல் ஊர்ல என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும் சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு இவ்வளவு காலங்கள் தாண்டி இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே அதுதான் இதெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு தலை குனிஞ்சு போவார்ல கரெக்டு நம்ம நடக்கிற பிரச்சனைகள் நடக்கிற கொடுமைகளுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும் ஆனா நடக்கிற பிரச்சனைகள் ஒன்னா ரெண்டா பெண் குழந்தைகளுக்கு எதிரா பெண்களுக்கு எதிரா ஏன் மனித உயிர்களுக்கு எதிரா இதெல்லாம் நம்ம பாக்குறோம் படிக்கிறோம் மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா ரொம்ப சிம்பிள் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழு முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு சொன்ன இது அமைஞ்சிட்டாலே போதும் அதான் ரொம்ப சிம்பிள்னு சொன்ன அதனால இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும் சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன் காட்டிக்கிறதும் சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில் நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை பட் என்ன பண்றது நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது அதாவது என்ன சொல்ல வர மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும் என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன் எப்பவுமே அப்படிதான் இருப்பேன் மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இரு மாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த விகுடன் குழுமத்திற்கும் வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள் மீண்டும் என்னுடைய நன்றிகள் கடைசி ஒரே ஒரு விஷயம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும் நன்றி வணக்கம் வரக்கூடிய தேங்க்யூ விஜய் சார் கடைசியாக உங்ககிட்ட இன்னும் ஒரு ரிக்வஸ்ட் இந்த நூலை வெளியிடுறதுக்கு பக்கபலமா இருந்த சில ரைட்டர்ஸ் இங்க இருக்காங்க அந்த ரைட்டர்ஸ் நான் ஒவ்வொருத்தங்களா மேடை கழைக்கிறேன் உங்க கையால இந்த புத்தகத்தை நீங்க அவங்க கிட்ட கொடுக்கணுங்கிறது ஒரு ரிக்வஸ்ட் தேங்க்யூ முதல்ல எழுத்தாளர் மகிழன் அவர்களை மேடை கழைக்கிறோம் நான் ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டுறேன் ப்ளீஸ் கம் அப் ஆன் டு தி ஸ்டேஜ் மேடைக்கு வாங்க எழுத்தாளர் விஜயகுமார் அவர்கள் மொழிபெயர்ப்பாளர் கிருபா அவர்கள் எழுத்தாளர் மதுர் சத்யா எழுத்தாளர் கலை விமர்சகர் இந்திரன் அவர்கள் எழுத்தாளர் புளியந்தோப் மோகன் அவர்கள்